கிச்சிலி சம்பா. இந்த கிச்சிலி சம்பா அரிசி தானையா இன்னைக்கு இந்த ஐஆர் வெரைட்டிஸ் உருவாக்கியிருக்காங்க இல்லையா? ஐஆர் வெரைட்டிஸ் உருவாவதற்கு முக்கிய டிஎன்ஏ எதுன்னு தெரியுங்களா? இந்த கிச்சிலி சம்பாவுடைய டிஎன்ஏவை எடுத்துட்டு தான், அதில் இருக்கக்கூடிய மூலப்பொருளை எடுத்துட்டு தான் இன்னைக்கு இத்தனை விதமான ஐஆர் வெரைட்டிஸை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் முக்கியமாக இருந்திருக்கா? அந்த கிச்சிலி சம்பா தான். இன்றைய காலகட்டத்தில் இங்கே மிகப்பெரிய தனியார் மருத்துவமனைகளில் அந்த நோயாளிகளுக்கு அதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்த உணவை விட இப்பொழுது தற்காலங்களில் இந்த கடந்த 2-3 வருடங்களாக நோயாளிகள் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு கிச்சிலி சம்பா அரிசியில தான் கஞ்சி வைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாரம்பரியமான முறையில் விளைவித்த அந்த கிச்சிலி சம்பா அரிசியை வைத்து தான் நோயாளிகளுக்கு, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு சரி, பலவிதமான நோய்களால் துன்பப்பட்டு இருப்பவர்களுக்கு சரி, பத்திய கஞ்சியாக இந்த கிச்சிலி சம்பா அரிசி தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவா இந்த கிச்சிலி சம்பாவினுடைய பிறப்பிடம் எப்படி இருந்தது என்று கேட்டால், மலையும் மலை சார்ந்த இடங்களில் விளையக்கூடிய ஒரு அரிசியாக, ஒரு நெல் ரகமாக இருந்த இந்த கிச்சிலி சம்பா தற்காலத்தில் வட தமிழகத்தினுடைய வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் விளையக்கூடிய ஒரு நெல் ரகமாக விளங்கி கொண்டிருப்பது தான் இந்த கிச்சிலி சம்பா. இந்த கிச்சிலி சம்பா எப்படி இருக்கும்? நம்மளுடைய வீட்டு இல்லத்தரசிகள், நமது வீட்டு அம்மணிகள் எதிர்பார்த்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், சன்ன ரகமாகவும் இருக்கும். அப்போ மதிய உணவுக்கு வெள்ளை அரிசி சாப்பிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கிச்சிலி சம்பா அரிசி என்ன செய்யலாம்? தைரியமாக சாப்பிடலாம். அப்ப இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சிலி சம்பாவை தொடர்ந்து 3 வேளையும் சரி, இந்த வெள்ளை அரிசி தான் எனக்கு வேணும், வெள்ளை அரிசி நீங்கள் பாரம்பரிய அரிசியில் வெள்ளை அரிசியை கொடுத்தா நான் 3 வேளையுமே சாப்பிடுவேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த கிச்சிலி சம்பாவை எடுத்துக்கிட்டு 3 வேளையும் சாப்பிடுங்க. உங்களுடைய உடல் இயற்கையிலேயே இந்த அரிசியை சாப்பிட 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 நோய் எதிர்ப்பு சக்தியும் உடலுக்கு தேவையான ஆற்றலும் இயற்கையிலேயே கிடைக்கப்பெறும். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கிச்சிலி சம்பா அரிசியில இரும்பு சத்தோ கால்சியமோ மிக அபரிதமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அரிசியாக விளங்குகிறது. இது மெயினா பார்த்தீங்கன்னா தசைகளை பலப்படுத்துவதற்கு உதவுகிறது, தசைகளை மசில்ஸை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுவதற்கு. அப்ப இந்த கிச்சிலி சம்பா வச்சு ஒரு அரிசி செய்யும் பொழுது, அந்த அரிசியை வச்சு கஞ்சி செய்யும் பொழுது அந்த கஞ்சியில அரசாணிக்காயும் தேங்காய் துருவலை சேர்த்து கஞ்சி செஞ்சதுன்னா தசைகளை வலுப்படுத்த உதவும்.
தசைகளுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். இந்த அரிசியும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். எப்பேற்பட்ட பாரம்பரிய அரிசினாலே நிச்சயமாக உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அரிசியாகத்தான் சார் இருக்கும். எந்த அரிசியை சாப்பிட்டாலும் இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். மற்ற அரிசிகளை காட்டிலும் நம்ம பாரம்பரிய அரிசிக்கு அந்த ஒரு மகத்துவம் உண்டு. அதனால் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடலாம். அடுத்து செரிமானத்திற்கு, இந்த செரிமானம் சார்ந்த கோளாறுகள் எல்லாம் இது சரி செஞ்சு செரிமானத்தை சீராக்குவதற்கு உதவக்கூடியது இந்த கிச்சிலி சம்பா அரிசி தான். அது தாய்ப்பால் சுரப்பை அதிக, தாய்ப்பால் சுரப்பு பற்றாக்குறையாக இருப்பவர்களுக்கு, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு, குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த கிச்சிலி சம்பா அரிசியில தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அவர்களை பொறுத்தளவில் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிப்பதற்கு இந்த கிச்சிலி சம்பா அரிசி ரொம்ப பயன்படும். இந்த பாரம்பரிய அரிசியில அனைத்து வகையான பாரம்பரிய அரிசியும் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். கருப்பு கவுனியும் சரி, இலுப்பைப்பூ சம்பா அரிசியும் சரி, எல்லாமே பாரம்பரிய அரிசி எல்லாம் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். அப்ப எல்லா பாரம்பரிய அரிசியும் பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்காற்றக்கூடிய அரிசியாகத்தான் இருக்கிறது. அப்ப செரிமானம் சார்ந்த கோளாறுகளை நீக்கக்கூடியது, தசைகளுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கக்கூடியது. எனக்கு தினம் தினமும் சுவையான பாரம்பரியமான அரிசி சாப்பிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து நபர்களும் எடுக்கக்கூடிய ஒரு அரிசியாக விளங்குவது இந்த கிச்சிலி சம்பாதான். அப்போ இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாரு வேணாலும் எப்பொழுது வேணாலும் சாதமாகவோ கஞ்சியாகவோ ஒரு வேளை இருவேளை மூன்று வேளையாகவோ தைரியமாக நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து கொள்ளலாம். இது பொதுவான ஒரு பலன்தான். ஏன்னா மற்ற எல்லா அரிசி செய்யக்கூடிய செயலைத்தான் இது செய்யும். ஆனால் வெள்ளையாக இருக்கும், சன்ன ரகமாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். அது சம்பந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகளை, எளிதான இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இது போக்கக்கூடியது. ஓகேங்களா?